அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் கேட்பதையெல்லாம் தருகிறேன் என்று அல்லாஹ் தஆலா உறுதி கொடுக்கக்கூடிய, இன்னும் இதை பற்றி சிறப்பித்து கூறப்பட்ட பல ஹதீஸ்களில் இடம்பெற்றுள்ள, இன்னும் நம்முடைய அனைத்து விதமான தேவைகளையும் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தையை இன்னும் நாம் ஒவ்வொருவரும் சொல்ல மறந்த இலகுவான ஒரு வார்த்தையை பற்றிய சிறப்பான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அதை பற்றிய ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்மள பலருமே நிறைய அமல்களை தேடி ஓடிட்டுருக்கிறோம். எனக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறான், என்னுடைய துவாவை கபுல் செய்ய மாட்டேங்கிறான், எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது அப்படின்னு. ஆனால் நம்ம இந்த ஒரு வார்த்தையை மறந்தனால மட்டும்தான் அல்லாஹ் தாலா நமக்கு நம்முடைய துவாக்களை கபூலாக்குவதற்கு கொஞ்சம் நேரம் தாமதமாகுது. நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் அப்படியே சொல்லி பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் உங்களால் ஒவ்வொரு நாளில் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நீங்கள் சொல்லி பாருங்கள். நீங்கள் எவ்வளவு கேட்குறீங்களோ அதற்கு மேலும் அதிகமாக அல்லாஹ் தாலா கொடுப்பான். ஏன்னா அவன் அன்பானவன், கருணை மிக்கவன். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் சொல்ல மறந்த, நாம் ஒவ்வொரு வினாடியும் சொல்ல வேண்டிய அவசியமான வார்த்தையை பற்றிய ஹதீஸ்களை பார்க்கலாம். மிக இலகுவான வார்த்தை தான் அல்ஹம்துலில்லா அப்படிங்கிற ஒற்றை வார்த்தை. இதை பற்றி ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடம் நாம் ஒன்றை கேட்கிறோம். நாம் கேட்ட ஒன்றை அவன் நமக்கு கொடுக்கிறான் என்றால் நாம் மீண்டும் அதற்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் நமக்கு தந்ததை விட சிறப்பான ஒன்றை அல்லாஹ் நமக்கு வழங்காமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி இப்னு மாஜா என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி, திக்ருகளிலேயே மிகவும் சிறந்த திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹ், மேலும் துவாக்களிலேயே மிகவும் சிறந்த துவா அல்ஹம்துலில்லாஹ். எனவே நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள்லேயே மிகச் சிறந்தது அப்படின்னா இந்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தை தான். இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு கேட்டாலும் அதை விட அல்லாஹ் தஆலா நமக்கு அதிகம் அதிகம் கொடுப்பான், இன்னும் மகிழ்ச்சியாக. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்புகள் என்ன என்பது பற்றி நம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அருட்கொடை ஒன்றை வழங்க அவர் அதற்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றியுடன் கூறினால் அவர் முன் பெற்றதை விட மேலான ஒன்றை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருக்க மாட்டான். எவ்வளவு சிறந்த ஒரு ஹதீஸ் பாருங்க. நமக்கு அல்லாஹ் ஒன்று கொடுத்துருக்கிறான் அப்படின்னா முதல்ல அதற்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம முன்னால் நமக்கு கொடுத்ததை விடவும் அல்லாஹ் தஆலா சிறப்பாக கொடுக்குறானாம். எவ்வளவு சிறப்பு!
அல்ஹம்துலில்லாஹ். இதை பற்றிய மேலும் ஒரு ஹதீஸ் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் ஒரு முறை உணவு உட்கொண்ட பின் அல்லது ஒரு முறை பானம் அருந்திய பின் அதற்காக அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்கின்ற பொழுது அந்த அடியான் குறித்து அல்லாஹ் திருப்தி கொள்கிறான். இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் நம் மீது திருப்தி அடைகிறான். எவ்வளவு சிறப்பு! நம்ம கூட இருக்கிறவங்க மற்ற மனிதர்களுடைய திருப்தியெல்லாம் நம்ம தேடி ஓடிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தை படைச்ச அல்லாஹ் நம் மீது திருப்தி கொள்கிறான் அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு நமக்கு என்னங்க கஷ்டமாக இருக்க போகுது? இதை பற்றிய மேலும் ஒரு ஹதீஸ், சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் அப்படின்னு முஸ்லீம் நூலில் நமக்கு பதிவாயிருக்கு. நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா தர்மம் செஞ்ச நன்மை அல்லாஹ் கொடுக்குறாங்க. நம்மக்கிட்ட மற்றவங்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய வசதி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், செல்வந்தர்கள் எல்லாமே கொடுத்து பெறக்கூடிய அந்த நன்மையை இந்த ஒரு வார்த்தையின் மூலம் அல்லாஹத்தால நமக்கு சிறப்பு கொடுக்குறான். எவ்வளவு சிறப்பு! அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு இன்னும் ஒரு ஹதீஸில் சிறப்பாக கூறியிருக்கிறாங்க, நன்மை தீமைகளை நிற்கக்கூடிய தராசை நிரப்பக்கூடியதாகும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த ஒரு வார்த்தைக்கு அல்லாஹ்வினுடைய திருப்தி நமக்கு கிடைக்குது, இன்னும் தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. நாளை நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசுல நமக்கு மிக நிரப்பக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த வார்த்தையை ஒவ்வொரு முறையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு கொடுக்கப்பட்டதை விட இன்னும் சிறப்புகளை நம்மால் அடைந்து கொள்ள முடியும் அப்படின்னு எவ்வளவு சிறப்பித்து கூறப்பட்ட ஹதீஸ்கள் இருக்குது. ஆனால் நம்ம இதை விட்டுட்டு நிறைய அமல்களை தேடி ஓடுறோம், நிறைய பெரிய திக்ருகளை ஓதுறோம். ஆனால் இலகுவாக நம்ம ஒரு வார்த்தையை சொல்கிறதின் மூலம் கூட நமக்கு நிறைய நன்மைகளையும் இன்னும் நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் அல்லாஹாலா பதிலளிக்கக்கூடிய வகையில் எத்தனையோ சிறப்புகளை அல்லாஹும் அவனது ரசூலும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வகையை நம்ம பின்பற்றணும் அப்படின்னாலே போதுங்க, இந்த உலகத்தின் தேவைகளையும் நம்மால் நிறைவேற்றி கொள்ள முடியும், இன்னும் மறுமையின் தேவைகளையும் நம்மால் நிறைவேற்றி கொள்ள முடியும். மேலும் ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பிரியமான ஒரு பொருளை கண்டால் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அதாவது அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை கூறுவார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எது கிடைச்சாலுமே, நீங்கள் எதை அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொண்டாலும் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு எதுவுமே அல்லாஹ் கொடுக்கலை, நாங்கள் வறுமையில் இருக்கோம், நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், கடனில் நாங்கள் சிக்கிட்டு தவிக்கிறோம், எங்களுக்கு ஆரோக்கியம் இல்லை, இது மாதிரி என்கிட்ட எதுவுமே இல்லை இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடியவங்க ஒவ்வொருவருமே நீங்கள் நினச்சி பாருங்கள். அல்லாஹ் தாலா இன்னும் உங்களுக்கு உயிரை கொடுத்துருக்கிறான், நீங்கள் சுவாசிச்சுட்டு தான் இருக்கீங்க.
ஒவ்வொரு பொழுதையும் நீங்கள் அடையிறீங்க. ஏன்னா நிறைய பேர் ஒவ்வொரு பொழுதையும் அடையிறது கிடையாது. எத்தனையோ பேர் இரவில் தூங்குறாங்க, காலையில் விழிக்கிறாங்களா? ஆனால் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பொழுதை அடையிறோம், நம்ம இன்னும் உயிரோடு தான் இருக்கோம். அதற்கே நம்ம அல்லாஹ்விற்கு நம்ம நன்றி சொல்லணும், அதை நம்ம மறந்துடக்கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எது வேணும்னாலும், உங்களுக்கு எது கிடைச்சாலும், நீங்கள் எதை விரும்பினாலும் அல்ஹம்துலில்லாவை அதிகம் சொல்லி பாருங்கள். இன்னும் துவா கபூல் ஆகாதவங்க, என்னுடைய துவா வாழ்க்கையில் இது வரைக்கும் கபூல் ஆகினதே கிடையாது, நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லா நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பான். நீங்கள் எது கேட்டாலும் உங்களுக்கு அதனை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுப்பான். நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்ல தயாராக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அனைத்தையும் கொடுப்பான். உங்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்குறத கொடுப்பான். நீங்கள் கேட்காத பல விஷயங்களையும் பல சிறப்புகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்ல தயாராக இருங்க. எப்படி ஓதலாம் அப்படின்னா, இதற்கு வழிமுறைகளே கிடையாது. நீங்கள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நீங்கள் ஓதலாம். நீங்கள் எந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாலும் நீங்கள் இதை ஓதிட்டே இருக்கலாம். அல்லது நீங்கள் தொழுகைக்கு பிறகு நீங்கள் குறிப்பிட்ட அளவு நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஓதுங்க. அல்லது உங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே ஓதுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஓதலாம். நீங்கள் எண்ணிக்கை இல்லாமல் நீங்கள் அதிகம் அதிகம் ஓதுங்க. அல்லது உங்களுடைய தேவைகள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகம் ஓதுங்க. இன்னும் படுக்கையில் படுத்துட்டு இருக்கிறவங்க கூட நிறைய நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய வகையிலையும், இன்னும் நிறைய அவங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலும் தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு ரொம்ப இலகுவாக்கப்பட்டிருக்கு. அதன்படி நம்ம அமல் செஞ்சோம் அப்படின்னாலே இந்த உலகத்தினுடைய தேவைகளையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும், இன்னும் மறுமையின் தேவையையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும். இந்த ஒரு வார்த்தைக்கான பலன் நமக்கு நிச்சயமாக நமக்கு இம்மையிலும் கிடைக்குது, மறுமையிலும் கிடைக்குது. மறுமையில் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மையானது நம்ம கணக்கிடவே முடியாது. அந்த அளவுக்கான நன்மைகளை நமக்கு கொடுப்பான் இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறதின் மூலம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நிறைய தேவைகளை வச்சுட்ருக்கீங்க, நிறைய துவாக்கள் இருக்குது, நீங்கள் ரொம்ப அவசரத்தில் இருக்கீங்க, உடனே கபூல் ஆகணும், வேறு எந்த திக்ரும் எனக்கு ஞாபகம் இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை எண்ணிக்கை இல்லாமல் இந்த நிமிஷத்தில் இருந்து இன்றையிலிருந்து இன்றைக்கு இரவு வரைக்கும் நீங்கள் ஓதி பாருங்கள். நாளைக்கே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு புதிய ஒரு வாழ்க்கையை அமைச்சு தருவான். நீங்கள் எந்த தேவை கேட்டிருக்கிறீங்களோ அந்த தேவையை கட்டாயமாக நிறைவேற்றி தருவான். உங்களுடைய அனைத்து துவாவுமே நாளைக்கு உங்களுக்கு கபூலாகிரும். அந்த அளவுக்கு சிறப்புகள் இருக்குது இந்த ஒரு வார்த்தையில். ஏன்னா நீங்கள் அல்லாஹ் கொடுத்ததற்கு நீங்கள் நன்றி சொல்லிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் மேலும் உங்களுக்கு கொடுப்பானே. என்னுடைய அடியான் எனக்கு நன்றி சொல்லிட்டான், நான் நிச்சயம் அவனுக்கு கேட்குறத நான் கொடுப்பேன் அப்படின்னு அவன் கொடுப்பான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் என்னுடைய துவா ஒரே நாளில் கபூலாகணும், என்னுடைய அனைத்து தேவையும் நிறைவேறி இருக்கணும், ஆனால் இலகுவான ஒரு திக்ரா இருக்கணும், நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் ஒழு இல்லாமலும் நான் ஓதக்கூடிய ஒரு திக்ரா இருக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதுங்க, அதிகம் அதிகம் ஓதுங்க, எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய தலையெழுத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள விரும்பினீங்க அப்படின்னா ஓதுங்க அல்ஹம்துலில்லாஹ். நான் கேட்கறது கிடைக்கணும் அப்படின்னா ஓதுங்க அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் திக்ரு செஞ்சதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக மாறி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா அதை பார்த்து நிறைய பேர் ஓதி அவங்களும் பலனடைஞ்சாங்க அப்படின்னா அந்த நன்மையும் உங்களுக்கும் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையிலையும் இன்னும் நாம் கேட்பதை அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய வகையிலையும் இன்னும் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நிறைய நன்மைகளையும் சம்பாதிக்கக்கூடிய வகையிலும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை திக்ர் செய்து அல்லாஹ்விடமிருந்து அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.